எல்லாருக்கும் வணக்கங்க. நேற்றைய வீடியோவில் சகோதரி Sasi kala Rajagopal செய்த பரங்கி விதை மைசூர் பாக்கு நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. நீங்கள் எல்லாருமே வந்து ரொம்ப நல்ல ஆதரவு கொடுத்துருக்கீங்க. அதுக்கு முதல்ல thanks சொல்லிக்கிறேங்க. அதை செஞ்சு கொடுத்த சகோதரிக்கும் நம்மளோட நன்றியை தெரிவிச்சுக்கலாம். அவங்க ரொம்ப ஆத்மாத்மா செஞ்சதுனால அந்த ஸ்வீட்டுமே எப்படி வந்திருக்கு பாருங்கள். அதுவும் விநாயகரை பற்றி பாட்டு பாடிக்கிட்டே செஞ்சாங்க. அந்த பாட்டை தான் இன்றைக்கி நம்ம கேட்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இல்லை, நீங்கள் வந்து எல்லாமே இவ்வளோ ஆர்வமாக பண்ணுறீங்க, இன்னும் வேறு எதுலையெல்லாம் உங்களுக்கு ஆர்வம்?
எனக்கு இந்த பாட்டு பாட ரொம்ப பிடிக்கும்.
சூப்பருங்க.
இந்த பாட்டு சின்ன வயசுல ரொம்ப ஆசை. எங்கள் அம்மா அப்பா எல்லாமே ஒரு இசையில் எங்கள் அண்ணன் எல்லாம் இருந்தவங்க தான். எங்கள் தாத்தா பாட்டி எல்லாமே பஜன்ஸ் பாடுறது எல்லாமே செய்வாங்க. எங்கள் ஃபேமிலி, எங்கள் மாமியார் வீட்டில் எல்லாருமே இசைனா ரொம்ப பிடிக்கும். எல்லாம் நல்லா பாடுவாங்க.
நீங்களும் பாடுவீங்க?
ஓ, நாத்தனா நல்லா பாடுவாங்க, ஸ்லோகம் சொல்லுவாங்க.
எங்கள் வியூவர்ஸ்க்காக எங்களுக்காக ஒரு 2 லைன் பாடுறீங்களா?
கண்டிப்பாக. விநாயகனே வினை தீர்ப்பவனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே ஞால முதல்வனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே, குணாநிதியே குருவே சரணம். ஆ ஆ குணாநிதியே குருவே சரணம், குறைகள் களைய இதுவே தருணம், குறைகள் களைய இதுவே தருணம், விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே ஞால முதல்வனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே, உமாபதியே உலகம் என்றாய், உமாபதியே உலகம் என்றாய், ஒரு சுற்றினிலே வலமும் வந்தாய், உமாபதியே உலகம் என்றாய், ஒரு சுற்றினிலே வலமும் வந்தாய், கணநாதனே மாங்கனியை உண்டாய், ஆ ஆ கணநாதனே மாங்கனியை உண்டாய், கதிர்வேலவனின் கருத்தில் நின்றாய், கதிர்வேலவனின் கருத்தில் நின்றாய், விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே ஞால முதல்வனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே. நன்றிமா.
அருமை அருமை அருமை.
Thank you.
ரொம்ப அருமையாக பாடியிருக்கீங்க. கை கொடுக்க முடியாது.
Okay
super. கிளறதை விட்டுட்டு வந்தீங்கன்னா அங்கே பிடிச்சிரும்.
okay okay okay.
சூப்பருங்க. குரல் அப்படியே வந்து கணீர்னு ஒலிக்குதுங்க. ரொம்ப அருமையாக நமக்காக வந்து பிள்ளையார் பாட்டு பாடிட்டாங்க.
Thank you, thank you. First time இல்லையா, அதனால விநாயகர் ஃபஸ்ட்டு பாடிடலாம்னு பாருங்க.
இன்னொரு விஷயங்க, அவங்க இந்த பாட்டை ஆரம்பித்ததுலேருந்து முடிக்கிற வரைக்கும் ஒரு இடத்துல கூட ஸ்டாப் பண்ணவே இல்லை. அப்படியே எடிட் பண்ணாமல் தான் அவங்க பாடுறதை உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேங்க. பாட்டு ஒரு பக்கம் ஆத்மார்த்தமாக அவங்க பாடினாலும் அவங்களோட கவனமெல்லாம் வந்து அந்த செய்கிற பரங்கி விதை மைசூர் பாக்குலேயும் இருந்துச்சுங்க. கரெக்டான பதத்துக்கு எடுத்து ஊற்றி ரொம்ப அழகாக பீஸ் போட்டுட்டாங்க. எப்படி செய்கிறதுன்னு சகோதரி சசிகலா ராஜகோபால் ரொம்ப அழகாக தெளிவான விளக்கத்தோடு செஞ்சு காட்டியிருக்காங்க நமக்கு. இந்த ரெசிப்பியை சென்ற வீடியோவில் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. அவங்களால வெளியூருக்கு கொரியர் அனுப்ப முடியாது. அதே சமயத்தில் கரூரில் இருக்கவங்க, கரூர் சரௌண்டிங்ஸில் இருக்கவங்க அவங்கள காண்டாக்ட் பண்ணி நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் பதார்த்தங்கள் வாங்கிக்கலாங்க. சகோதரியோட நம்பர் இப்போ நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயுமே கொடுக்குறேன். நீங்கள் அந்த நம்பருக்கும் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். என்னங்க, சகோதரி பாடின பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? இந்த ரெசிபியும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபி பார்க்காதவங்களுக்காக நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்களும் பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.